மதுரை அருகே ஸ்ரீ ஆண்டி பால பாலகர் சுவாமி திருக்கோவிலில் ராஜகோபுர மகா கும்பாபிஷேகம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலூர் செம்மணிப்பட்டியில் உள்ள ஸ்ரீ ஆண்டி பாலகர் கோவிலில் சோழர் காலத்து முறைப்படி கருங்கற்களால் ஆன ராஜகோபுரம் அமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த இரண்டாம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கி விநாயகர் பூஜை, விஷாந்த் சந்த பூஜை, வேதிகா அர்ச்சனை மண்டப பூஜை உள்ளிட்டவை நடைபெற்றன. பின்னர் நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் விழா குழுவினர் உட்பட அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து யாக குண்டத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் கலசங்கள் மூலம் சிறப்பு அபிஷேகத்திற்கு யாகசாலையில் இருந்து ராஜகோபுரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அருள்மிகு ஆண்டிபாலகர் கோவிலுடைய விமானத்திற்கு மகா கும்பாபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சுவாமி தரிசனம் செய்த பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆண்டி பாலகருக்கு அரோகரா.
பிறவி பெருங்கடலை நாம் நீந்துவதற்கு, நாம் கரை சேருவதற்கு நமக்கு முக்தி என்கின்ற வீடு வேற்றை தரக்கூடியவனாக இறைவன் விளங்கிக் கொண்டிருக்கிறார்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலும் குருவருளாலும் ஆண்டி பாலகருடைய தனிப்பெரும் கருணையினாலும் நமது செம்மடிப்பட்டி, மதுரை மேலூர் செம்மடிப்பட்டி ஆண்டி பாலகர் மகா கும்பாபிஷேகமானது கடந்த மூன்று தினங்களாக பூர்வாங்க கிரியை முதல் ஆரம்பித்து கணபதி ஹோமம், மகா சுதர்சன வேள்வி, நவகிரக வேள்விகள் எல்லாம் நடைபெற்று நான்கு கால யாக பூஜையுடன் இந்த கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
விதியாய் கதியாய் அவர்தான் நமக்கு அதை காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்படி குருவாய் வருவாய் அருள்வாய் முருகனே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். அப்படி வள்ளலாரது முருகனை பற்றி பல பாடல்கள் பாடுகிறார். பாம்பன் சுவாமிகள், மன்னச்சரவம் தண்டபாணி சுவாமிகள், அது மட்டுமல்லாமல் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களும் கூட இந்த முருகன் மீது அளவற்ற பக்தியும் காதலும் பற்றும் கொண்டவர்கள்.
இந்த கோவிலை எடுத்துக்கொண்டால் மிக புராதனமான மிக பழமையான ஒரு கோவிலாக விளங்குகிறது. அந்த ஆண்டி பாலகருடைய சக்தி மூலாலயத்திலே கருவறையிலே வேல் சுரூபமாக இருக்கிறார்கள்.
அவர்களெல்லாம் அந்த முருகப்பெருமானை போற்றி வணங்கினார்கள். இன்றைக்கு மாதந்தோறும் ஏதாவது ஒரு முருக வழிபாடு என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையிலே வரும்.
ஒரு காலத்திலே முருகக்கடவுளுடைய கோவிலை வேல் கோட்டம் என்று கூறுவார்கள்.
கந்த சஷ்டி என்று வந்தாலும் சரி, தைப்பூசம் என்று வந்தாலும் சரி, பங்குனி உத்தரமாக இருந்தாலும் நாம் முருகனை நினைத்துக் கொண்டிருப்போம்.
முருகனின்றி வேலை வணங்கலாம், வேலின்றி முருகனை வணங்க முடியாது. அப்பேற்பட்ட அந்த வேலானது இங்கே மூலாலயத்திலே பிரதானமாக இருக்கிறது.
சித்ரா பௌர்ணமி வந்தாலும் சரி, அந்த முருக வழிபாடு என்பது தமிழர்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது.
அந்த முருகருக்கு மிக உயரிய முறையிலே சிற்பசாஸ்திர முறைப்படி அறுபத்தி மூணு அடி கல்லினால் ஆன ராஜகோபுரம் புதிதாக கட்டப்பட்டிருக்கிறது.
முருகனுக்கு இருக்கக்கூடிய வாகனங்களாக காட்டப்படுவது முதலாவதாக மயில். இங்கே பேசுகின்ற பொழுது மிக அருமையாக சொன்னார்கள், சூரபத்மனை அவர் வதம் செய்யவில்லை.
ராஜகோபுரம் என்பது ராஜாமார்கள் அந்த காலத்திலே தன்னுடைய செல்வத்தை காண்பிப்பதற்காக ஒரு ராஜகோபுரத்தை நிர்மாணம் செய்வார்கள்.
சூரபத்மன் கடலுக்கு அடியிலே சென்று மாமரமாக பதுங்கி கொண்ட பொழுது தன்னுடைய வேலால் அந்த மரத்தை இரண்டாக பிளக்கிறார்.
அப்படி அந்த ராஜாமார்கள் செய்தது போல இப்பவும் இந்த ராஜகோபுரமானது கல்லாலான முழுக்க முழுக்க அறுபத்தி மூணு அடியும் கல்லாலான அந்த சிற்பசாஸ்திர முறைப்படி இந்த விமானம், இந்த ராஜகோபுரம் கட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் மேலே ஏழு கலசங்களோடு சேர்ந்து மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
அந்த இரண்டாக பிளந்த பிறகு சேவலும் மயிலுமாக வரக்கூடியது. அந்த சேவலை தன்னுடைய கொடியிலே அவர் வைத்துக் கொண்டார். மயிலை தன்னுடைய வாகனமாக வைத்துக் கொண்டார் என்றால் மயில் வாகனம் என்று சொன்னால் அது முருகனை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, யானையை அவர் வலம் வருவார். யானையும் கூட அவருடைய வாகனமாக இருக்கிறது.
இந்த கோயில் வந்து
இதோடு இன்னொன்றும் முக்கியம். ஆக இந்த மூன்றையும் காட்டுவதுதான் முருக வழிபாடு, அதுதான் அறிவு.
நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்து கும்ப கும்பாபிஷேகம் பார்க்க வந்திருக்காங்க.
நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல் அறிவினுடைய அடையாளம்.
நல்லா அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் நல்லபடியாக பக்தியை கும்பிட்டு போயிருக்காங்க.
அப்படி பார்க்கின்ற பொழுது
எல்லாருக்கும் நன்றி.
ஆண்டிபாலகர் சாமி திருக்கோயிலில் இத்தனை பெரிய நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் யாரும் நினைத்து கூட பார்க்கவில்லை. இந்த அளவுக்கு நடக்கும்னு எல்லாமே மாப்பிள்ளையுடைய எல்லாருடைய உதவியினால் இந்த ஆண்டிபாலகர் அருள் தந்து எல்லாம் நல்லபடியாக எந்த அசம்பீதமும் இல்லாமல் நல்ல முறையில் நடந்து எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க.
சேர்ந்த செவனிப்பட்டி கிராமத்தில் தென்முக கடவுளாக ஆண்டிபாலர் சாமி அமைஞ்சிருக்கு. பல நூற்றாண்டு கணக்காக வந்து இது அருள்பரிச்சுக்கு இருக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே. இந்த கோயில் வந்து இப்போ சமீபத்தில் வந்து சிவபெருமானுக்குடைய இந்த லிங்கத்தை கூட கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க. நாங்கள் வந்து அது சார்பாகவும் விசேஷ பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு வந்து தைப்பூசத்துக்கு வந்து தீ மிதிச்சு வேல் குத்தி பிள்ளை வரன்றவங்களுக்கு கல்யாணம் வரன்றவங்களுக்கு மிக சிறப்பான ஸ்தலம் அது. இப்போ சிறப்பான ஏற்பாட்டில் க நான்கு கரை அம்பலாறு சார்பாகவும் நன்கொடையாளர் சார்பாகவும் சிறப்பாக அறுபத்தி நான்கு அடியில் கற்கோபுரம் இந்த ஏரியாலே இல்லாத அளவுக்கு கற்கோபுரத்தை உருவாக்கி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்கோம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஆசீர்வாதம் பெற்று செல்கிறாங்க.
ஸ்ரீ ஆண்டிபாலர் கோவில் கும்பாபிஷேக சிறப்பாக நடைபெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் செவனிப்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கும் தென்முக கடவுள் ஸ்ரீ ஆண்டிபாலகர் சுவாமி திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் அறுபத்தி நாலு அடியில் ராஜகோபுரம் கல்லால் கட்டப்பட்டுள்ளது. இது கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானம் மற்றும் இந்த தலம் இந்த ஸ்தலம் வந்து வேளால் மூலஸ்தலம் வேளால் ஆனது. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பார். வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய தெய்வம் இது.
இது ஆண்டிபாலரின் கும்பாபிஷேக விழாவை விழாவில் அனைவரும் பக்தர்கள் பல லட்சக்கணக்கான பேர் வந்திருந்தார்கள்.
வந்து தரிசித்த சிறப்பான முறையிலே நடந்தேறி இருக்கின்றன.
அவர்கள் வந்து வெற்றிகரமாக நல்லா, ஏன்னா கல் அந்த கால கற்களால் கல்ல கட்டப்பட்ட கோபுரம் இது வந்து யாருமே இத்தனை வருஷமாக அதை புதுப்பிக்காமல் விட்டுருந்தாங்க.
இந்த திருமுழுக்கு விழாவிலே கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய ஆசியை பெற்று செல்கின்ற பக்த கோடிகள் அனைவருக்கும்
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் வாசியை புதுப்பித்து அதை வந்து கொண்டாடுறாங்க. இதே மாதிரி நீ வருஷம் வருஷம் அதை ஒரு ஒரு நிகழ்வாக கொண்டாந்து அதை கொண்டாடணும். அதுதான் மக்களுக்கு விரும்புறது. அது மாதிரி இப்போ லட்சக்கணக்கான பேர் கொண்டு பண்ணியிருக்காங்க. அன்னதானமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
என்னுடைய பணிவான வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
அன்னதானமும் சிறப்பாக மூணு நாள் நடந்துக்கிட்டு இருக்காங்க. லட்சக்கணக்கான மக்களும் வந்து சாப்பிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
இங்கே முருக வழிபாட்டை பற்றி
இது சாப்பாடை யாரும் வேஸ்ட் பண்ண வேணாம். அதை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடுங்க. அனைவரும் வந்து ஆண்டு ஆண்டு வணங்கி சிறப்பாக நிகழ்வை கொண்டாடுங்க.
ஒரு சில கருத்துக்களை தமிழர்களுடைய